ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெல்லிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் வந்து படுதோல்வி அடைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாக்குவாதம் ரிஷப் பண்ட்டுக்கும் ரிக்கி பாண்டிங்க்கும் இடையே வந்து நடந்திருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் இந்த டீமில் வந்து இருக்காங்க. ஒருத்தர் வந்து ரிக்கி பாண்டிங், இன்னொருத்தர் வந்து சௌரவ் கங்குலி. ரெண்டு பேருமே அவங்க ஆடின காலத்தில் வந்து புகழோட உச்சத்தில் வந்து இருந்தவங்க, சிறந்த கேப்டன் அப்படின்னு வந்து பேர் எடுத்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து கோச்சாக மென்டராக டீமில் இருந்த போதிலுமே கூட டெல்லி அணி தொடர்ந்து வந்து தடுமாறி வந்துட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் ரிஷப் பண்ட்டுக்கு வந்து முழுக்க சப்போர்ட் பண்ணதே வந்து ரிக்கி பாண்டிங் தான். இப்போ அவரே வந்து கோவத்தில் வந்து கொந்தளிச்சிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, டெல்லி அணிக்கு எதிராக வந்து எதிரணிகள் வந்து படுபயங்கரமாக வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. கேகேஆர் அணி வந்து டெல்லி அணிக்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்த்தாங்க. இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் இரநூத்தி அறுபத்தாறு வந்து அடிச்சிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்சை சொல்லி நமக்கு வந்து ஒன்றும் குத்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து மூணாவது முறை உங்களுக்கு இந்த டோர்னமெண்ட்டில். அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான ஒரு டீமுக்கு எதிராக எல்லா அணியுமே வந்து நிச்சயமாக வந்து தடுமாறுவாங்க. அப்படிப்பட்ட சூழலில் தான் டெல்லி அணியில் வந்து ரிஷப் பண்ட் அவரால் முடிஞ்சதை பண்ணார். ஆப்போசிட்டில் சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஆடி கொடுத்துட்டு போனார். இருந்தாலும் வந்து மேட்ச் வந்து ஜெயிக்க முடியல. இப்போதைக்கு வந்து இருக்கிற பத்து அணிகளில் எட்டு மேட்ச்சில் ஆடின ஒரே டீம் வந்து டெல்லி மட்டும்தான். அதில் மூணில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து ஆறே ஆறு கேம்ஸ் மட்டும்தான் வந்து இருக்குது. அந்த ஆறு கேம்ஸில் வந்து அவங்க அஞ்சில் வந்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி அஞ்சில் ஜெயித்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பிளே ஆஃப் வாய்ப்பு. ஸோ டெல்லி அணி பிளே ஆஃப் வரு வருவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். அப்போ மேட்ச் முடிஞ்ச பிறகு நீ உடனே வந்து பதவி விலகு, பாதி சீசன் முடிஞ்சிருச்சு, உனக்கு வந்து கேப்டன் பதவி வந்து செட் ஆகலை, நீ ஒரு பிளேயராக மட்டும் வந்து ஆடு அப்படிங்கிற மாதிரி ரிக்கி பாண்டிங் வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதற்கு வந்து ரிஷப் பண்ட் வந்து மறுப்பு தெரிவித்ததாகவும், அதே நேரம் வந்து நான் மட்டும் வந்து டீமை வந்து ஜெயிக்க வைக்க முடியாது, எல்லாருடைய சப்போர்ட்டும் வந்து வேணும், யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதப்ப என்ன மட்டும் குறை சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து பதிலுக்கு வந்து ரிக்கி பாண்டிங் கூட வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. ஜென்ரலாகவே ஒரு கேப்டன் கோச்சுக்கு இடையே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த டீம் வந்து அவ்வளோதான் காலி. அதே மாதிரி ஒரு நிலைமை தான் இப்போ வந்து டெல்லி அணியில் வந்து இருக்குது. நன்றி.